CHELLIMA CHANNEL சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இங்கே குரோம்பேட்டை நாகல்கேணியில் சமயபுரம் மாரியம்மன் கோவில் இருக்குது. இங்கே வந்து குழந்தை வரம் அள்ளித்தரும் தாய் சமயபுரம் மாரியம்மா. அப்படியே குழந்தை பேர் எப்படி இருக்குமோ அப்படியே அவங்க படுத்திருப்பாங்க. ரொம்ப அழகாக அந்த கருணை உள்ளம், தாய் உள்ளம், நமக்கு வந்து குழந்தை வரத்தை அள்ளித்தரக்கூடிய தெய்வம். இங்கே வந்து நிறைய பேர் குழந்தை வரத்துக்காக வேண்டிக்கிட்டு நிறைய குழந்தை செல்வம் பெற்று அவங்களுக்கு வேண்டிய நேர்த்தி கடனெல்லாம் செலுத்துவாங்க. அப்படி ஒரு தம்பதி வந்து இன்றைக்கி வந்து அவங்களுக்கு குழந்தை செல்வம் அந்த அவங்களுக்கு வளைகாப்பு அது இங்கே அம்மன் சன்னதியிலே ஒரு ஏழாவது மாதம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. முதல்ல அம்மனுக்கு வளைகாப்பு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு செய்வாங்க. இங்கே பூசாரிகிட்ட கொடுத்து பூசாரி வந்து அம்மனுக்கு வந்து வளைகாப்பு சந்தனமிட்டு குங்குமம் வச்சு பூவெல்லாம் போட்டு அந்த பின்னாடி சடவெல்லாம் வச்சு அந்த அவங்க பூ புடவையெல்லாம் மேலே சாத்தியிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் போட்டு அம்மனுக்கு அலங்காரம்லாம் பண்ணிட்டு நெய்வேத்தியம் பண்ணி அவங்களுக்கு வந்து ஆராதனையெல்லாம் காட்டுவாங்க. அதுக்கப்புறம் நம்மெல்லாம் வந்து சாமிக்கு வளையல் போடலாம். நம்ம கையில் வளையல்லாம் வரிசையாக கொடுப்பாங்க. நாமெல்லாம் அம்மனுக்கு வளையல் வந்து போட்டு விடுவோம். அதுக்கப்புறம் அம்மனுக்கு வந்து எல்லா ஆரத்தியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தம்பதியை உட்கார வச்சு அவங்களுக்கு நல் நலங்கெல்லாம் வச்சு அவங்களுக்கு என்னெல்லாம் செய்வாங்களோ அதெல்லாம் அங்கேயே உட்கார வச்சு செய்வாங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். இது வந்து நாகல்கேணியில் குரோம்பேட், அங்கே வந்து இந்த தான் தோன்றி மாரியம்மன் இருக்குது. இந்த அம்மனுக்கு பாருங்கள், பின்னாடி நிறைய பேர் நே வேண்டிக்கிட்டு நிறைய அந்த சடையெல்லாம் வச்சு அம்மன்கிட்ட வரம் வாங்கிக்கிட்டு அந்த நே நேர்த்தி நிறைவேறினதுக்கப்புறமா அவங்க வந்து இதெல்லாம் செய்வாங்க. அப்படி தான் இன்றைக்கி வந்து நடந்துகிட்ருக்கு. நான் ஆடிப்பூரம் அன்னைக்கு போகணும்னு நினச்சேன். ஏன்னா இந்த இடத்துல நிறைய பேர் இருக்கிறதுனால கூட்டமாகவும் இருக்கும். அப்புறம் எனக்கு வெளியில் வேலை இருந்ததுனால என்னால் போக முடியல. ஆனாலும் இந்த அம்மனை போய் பார்க்கணும் பார்க்கணுன்னு மறுநாள் நான் போனேன். போகும்போது இந்த தம்பதி சிறப்பாக நமக்கு அம்மன் வந்து நமக்கு வரம் அள்ளி தர்ற மாதிரி அந்த வளைகாப்பை நம்ம இன்றைக்கி பார்க்குற மாதிரி அவங்க ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. நான் திடீர்னு வந்து அம்மனை ச தரிசனம் பண்ணி வணங்கிட்டு போகலான்னு பார்க்கும்போது எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடச்சிது. இது மாதிரி குழந்தை வரம் வேணும் அப்படின்றவங்க இவங்கக்கிட்ட வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து வரம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக குழந்தை செல்வம் கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த தம்பதிக்கு அவங்களுக்கு வந்து எப்படி செய்யணுமோ அவங்க வே முறைப்படி அவங்க வந்து மாலையெல்லாம் போட்டு அவங்களுக்கு வே வேண்டியதெல்லாம் வச்சு அவங்களுக்கு நலங்கெல்லாம் வச்சு பார்க்குறாங்க. இந்த மாதிரி குழந்தை வரம் அள்ளித்தரும் அம்பிகையை வணங்குவோம்.